எவ்வளவு சம்பாதித்தும் கையில் காசு தங்கவில்லையா? கடன் சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? இந்த எல்லா பொருளாதார கஷ்டங்களுக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே ஒரு hadith இல் மிக எளிமையான ஒரு தீர்வை கூறியுள்ளார்கள். அந்த சக்தி வாய்ந்த துஆ எது என்பதை பற்றிதான் இந்த வீடியோவில் பார்க்கப் போகிறோம். நம்முடைய வாழ்வாதாரம் அல்லாஹ்வால் தீர்மானிக்கப்படுகிறது. எனவே நம்முடைய கஷ்டங்களுக்கான உண்மையான தீர்வு அந்த அல்லாஹ்விடமே கேட்பதுதான். ஒருமுறை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் ஒரு அடிமை வந்து தனது விடுதலைக்கான பணத்தை திரட்ட முடியவில்லை என்று உதவி கேட்டார். அதற்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்கள் எனக்கு சில வார்த்தைகளை கற்றுக் கொடுத்தார்கள். உனக்கு உஹது மலை அளவுக்கு கடன் இருந்தாலும் இந்த துஆவை நீ ஓதினால் அதை அடைக்க அல்லாஹ் உதவி செய்வான் என்று கூறி அந்த துஆவை கற்றுக் கொடுத்தார்கள். அது என்ன அந்த சக்தி வாய்ந்த துஆ? اللهم اكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. துஆவின் பொருள், யா allah, என் தேவைக்கு சட்டத்திற்கு புறம்பான ஹராமானதிற்கு பதிலாக சட்டப்படி ஹலாலான வாழ்வாதாரத்தை எனக்கு வழங்குவாயாக, என்னுடைய தேவைகளை போதுமானதாக்குவாயாக மற்றும் வேறு எவரிடமும் எதுவும் எதிர்பார்க்காமல் உன்னுடைய அருளைக் கொண்டு என்னை போதுமானதாக்குவாயாக. இது ஏதோ கட்டுக்கதை இல்லை. திர்மிதியில் வருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை தினமும் மூன்று முறை ஓதினார்கள். கடனில் மூழ்கிப் போயிருந்த ஒரு சஹாபி வெறும் நான்கு வாரம் இதை தொடர்ந்து ஓதிய பிறகு அவருக்கு ஒரு நிரந்தர வேலை கிடைத்து எல்லா கடனையும் அடைத்துவிட்டார். இது வரலாறு. இந்த துஆ எப்படி வேலை செய்கிறது? ரொம்ப சிம்பிள். முதலில் இது உங்கள் மூளையை நேர்மையான வழிகளை மட்டும் தேடச் சொல்லி ரீபுரோகிராம் செய்துவிடும். இரண்டாவதாக, நீங்கள் அல்லாஹ்வின் உதவிக்கு கதவை முழுவதுமாக திறந்து வைக்கிறீர்கள். ஒருவர் தினமும் இந்த துஆவை ஓதிவிட்டுத்தான் தன் வண்டியை ஓட்ட ஆரம்பிப்பார். திடீரென்று ஒரு நாள் ஒரு பெரிய நிறுவனம் அவருக்கு ஒரு நீண்ட கால ஒப்பந்தத்தை கொடுத்தது. இதோ உங்களுக்கான சேலஞ்ச். நீங்கள் தயாரா? தினமும் மூன்று முறை இதை ஓதுங்கள். காலை, மாலை, எப்போது தோன்றுகிறதோ அப்போது இதன் அர்த்தத்தை உங்கள் மனதில் வாங்குங்கள். அப்போதுதான் தவறான வழிகளைப் பற்றி நீங்கள் யோசிக்கவே மாட்டீர்கள். உங்கள் அடுத்த நடவடிக்கை என்னவென்று உடனடியாக திட்டமிடுங்கள். ஒரு மணி நேரம் ஓவர் டைம் ஒரு சின்ன முதலீடு. துஆவும் முயற்சியும் சேர்ந்தால் உங்களை யாராலும் தடுக்க முடியாது. இன்று இந்த துஆவை எடுத்துக்கொள்ளுங்கள். நாளை உங்கள் முழு உழைப்பை கொடுங்கள். எட்டு வாரத்தில் நீங்களே சொல்வீர்கள், என் வாழ்க்கை மொத்தமாக மாறிவிட்டது. அல்லாஹ் நம் எல்லோருக்கும் ஹலாலான, பரக்கத்தான, கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை தருவான்.
யா allah, இந்த காணொளியை பார்க்கும் அனைவரின் பொருளாதார கஷ்டங்களையும் நீக்குவாயாக. அவர்களின் செல்வத்தில் பரக்கத் செய்வாயாக. உன்னைத் தவிர யாரிடமும் கையேந்தாத நிலையை நம் அனைவருக்கும் தந்தருள்வாயாக. ஆமீன். அல்லாஹ்வுக்கு அழகிய பெயர்கள் இருக்கின்றன. அவற்றைக் கொண்டே நீங்கள் அவனை பிரார்த்தியுங்கள். ஒரு அடியான் கவலையால் அல்லது துக்கத்தால் பாதிக்கப்படும்போது அவன், யா allah, நீ உன்னை பெயரிட்ட அல்லது உன் வேதத்தில் வெளிப்படுத்திய அல்லது உன் படைப்புகளில் ஒன்றுக்கு கற்றுக் கொடுத்த அல்லது உன்னுடன் மறைத்து வைக்கப்பட்டுள்ள ஒவ்வொரு பெயரையும் கொண்டு நான் உன்னிடம் கேட்கிறேன். குரானை என் இதயத்தின் வசந்தமாகவும் எனக்குள் வெளிச்சமாகவும் என் மனச்சோர்வை போக்குவதாகவும் என் கவலையை போக்குவதாகவும் ஆக்குவாயாக என்று அவன் dua செய்தால் அப்போது allah அவனுடைய கவலையை நீக்கி அவனுடைய துக்கத்தை மகிழ்ச்சியாய் மாற்றுவான் என்று கூறப்பட்டது. அல்லாஹ்வின் அழகிய பெயர்களை பயன்படுத்தி dua செய்வது அவனுடைய கருணையையும் உதவியையும் தேடுவதற்கான ஒரு சக்தி வாய்ந்த வழியாகும் என்பதை இந்த quran மற்றும் hadith வசனங்கள் எடுத்துக்காட்டுகின்றன. அர் ரஹ்மான் அளவற்ற அருளாளன். யா ரஹ்மான், உமது கருணையையும் தயவையும் எங்களுக்குப் பொழிவாயாக. அர் ரஹீம் மிகவும் இரக்கமுள்ளவன். யா ரஹீம், எங்களுக்கு இரக்கம் காட்டி எங்கள் தவறுகளை மன்னிப்பாயாக. அல் மலீக் பேரரசன். யா மாலிக், நீயே அனைத்திற்கும் மேலானவன். உன் வழிகாட்டுதலையும் பாதுகாப்பையும் எங்களுக்கு வழங்குவாயாக. அல் குத்தூஸ் பரிசுத்தமானவன். யா குத்தூஸ், எங்கள் இதயங்களை தூய்மைப்படுத்தி அனைத்து அசுத்தங்களிலிருந்தும் எங்களை பாதுகாப்பாயாக. அஸ்ஸலாம் சாந்தி அளிப்பவன். யா சலாம், எங்களுக்கு மன அமைதியையும் உடல் அமைதியையும் வழங்குவாயாக. அல் முஃமின் அபயமளிப்பவன். யா முஃமின், எங்கள் நம்பிக்கையை வலுப்படுத்தி அவநம்பிக்கையிலிருந்து எங்களை பாதுகாத்தருள்வாயாக. அல் முஹைமீன் பாதுகாப்பவன். யா முஹைமின், எங்களை தீங்கிலிருந்து பாதுகாத்து உமது சத்தியத்திற்கு எங்களை வழிநடத்துவாயாக. அல் அசீஸ் அனைத்தையும் மிகைத்தவன். யா அஜீஸ், எந்த சிரமங்களையும் சமாளிக்க எங்களுக்கு பலத்தை வழங்குவாயாக. அல் ஜப்பார் நிர்பந்திப்பவன். யா ஜப்பார், எங்கள் உடைந்த இதயங்களை சரிசெய்து எங்கள் பலத்தை மீட்டெடுப்பாயாக. அல் முதகப்பீர் பெருமைக்குரியவன், உயர்ந்தவர். யா முதக்கப்பிர், எங்களை உமக்கு முன்பாக பணிவுள்ளவர்களாக ஆக்கி பணிவின் ஞானத்தை எங்களுக்கு வழங்குவாயாக. அல் ஹாலிக் படைப்பாளன். யா காலிக், எங்களுக்குள் தூய இதயத்தை உருவாக்கி எங்களை நேரான பாதையில் வழிநடத்துவாயாக. அல் பாரி உருவாக்குபவன். யா பாரி, உனது வழிகாட்டுதலாலும் கருணையாலும் எங்கள் இதயங்களை வடிவமைப்பாயாக. யா முசவ்விர் உருவம் அமைப்பவன். யா முசவ்விர், நீ விரும்பியபடி எங்களை வடிவமைத்து முழுமைப்படுத்துவாயாக. அல் கஃபார், மிகவும் மன்னிக்கக்கூடியவன். யா கஃபார், எங்கள் பாவங்களை மன்னித்து எல்லா தீமைகளிலிருந்தும் எங்களை தூய்மைப்படுத்துவாயாக. அல் வஹாப், வாரி வழங்குபவன். யா வஹாப், எங்கள் மீது உன் பரக்கத்தை பொழிந்து இந்த வாழ்க்கையில் எங்களுக்கு வெற்றியை வழங்குவாயாக. அல் கஹார், அடக்கி ஆளுபவன். யா அல் கஹார், எங்கள் எதிரிகளை வென்று எங்களை தீங்கிலிருந்து காப்பாற்றுவாயாக. அர் ரஸாக், உணவளிப்பவன், வழங்குபவன். யா ரஸாக், நாங்கள் ஒருபோதும் நினைத்துப் பார்க்க முடியாத ஆதாரங்களிலிருந்து எங்களுக்கு வழங்குவாயாக. அல் ஃபத்தா, அனைத்து கதவுகளையும் திறக்கும் இறைவன். யா ஃபத்தாஹ், எங்களுக்கு கருணை, வெற்றி மற்றும் வழிகாட்டுதலின் கதவுகளை திறப்பாயாக. அல் ஆலிம், யாவும் அறிந்தவன். யா அலிம், எங்களுக்கு நன்மைக்கு வழிவகுக்கும் ஞானத்தையும் அறிவையும் வழங்குவாயாக. அல் காபீத், கைவசப்படுத்துபவன். யா காஃபிட், எங்களிடமிருந்து எல்லா தீங்குகளையும் தடுத்து உமது பாதுகாப்பை எங்களுக்கு வழங்குவாயாக. அல் பாசித், தாராளமாக கொடுப்பவன். யா பாசித், உமது கருணையாலும் புரிதலாலும் எங்கள் இதயங்களை விரிவுபடுத்துவாயாக. அல் ஹாஃபித், தாழ்த்த செய்பவன். யா காஃபித், எங்கள் சுமைகளை குறைத்து எங்கள் போராட்டங்களை எளிதாக்குவாயாக. அர் ராஃபி, உயர்த்துபவன். யா ராஃபி, எங்களை அறிவிலும் ஞானத்திலும் விசுவாசத்திலும் உயர்த்துவாயாக. அல் முஇஸ், மேன்மை அடைய செய்பவன். யா முஇஸ், உமது வழிகாட்டுதலையும் கருணையையும் கொண்டு எங்களை கண்ணியப்படுத்துவாயாக.